مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள், அவர்களின் சுன்னத்துகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமவிருக்கிற அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கோடை என்று சொன்னாலே இரண்டு விஷயங்கள்தான் நம் நினைவுக்கு வரும். ஒன்று கோடையினுடைய விடுமுறை, இன்னொன்று கோடையினுடைய வெயில். ஒன்றை மகிழ்ச்சிகரமாய் கழிக்கின்ற நாம், இன்னொன்று வெறுப்போடும் எரிச்சலோடும் அதை எதிர்கொள்கிறோம், கடந்து விடுவதற்கு பார்க்கிறோம். பொதுவாகவே வெயில் என்றாலே பலருக்கு எரிச்சலாய் வெறுப்பாய் ஆகிவிடுகிறது. காரணம், வழமையை விட அதிகம் அதிகமான வெப்பத்தை சூட்டை எதிர்கொள்ள வேண்டி இருப்பதினால் எவ்வளவு வெயில் அடித்தாலும் வெளியில் செல்லவிருப்பவர்கள் சென்றுதான் ஆக வேண்டும், உழைப்பவர்கள் உழைத்துதான் ஆக வேண்டும், பயணிப்பவர்கள் பயணப்பட்டுதான் ஆக வேண்டும். இதற்காக தள்ளி போட முடியாது என்பதினால் அந்த வெயிலிலேயே பல சிரமத்தோடும் அசௌகரியங்களோடும் எல்லா வேலைகளையும் பார்க்க வேண்டிய நிர்பந்தமும் கட்டாயமும் இருப்பதினால் வெயில் என்றாலே பலருக்கு எரிச்சலாய் வெறுப்பாய், எப்பொழுது பருவநிலை மாற்றம் ஏற்படும், எப்பொழுது அல்லாஹுடைய அருள்மழை பொழியும் என்கிற எதிர்பார்ப்புகளோடு இருப்பவர்களை நம்மால் பார்க்க முடியும்.
தமிழகத்தில் 4 தினங்களுக்கு முன்பாய் கத்திரி வெயில் என்று சொல்லப்படக்கூடிய அக்னி வெயில் ஆரம்பித்திருக்கிறது. ஆங்காங்கே மழை பெய்வதனால் வெயிலுடைய உஷ்ணம் குறைவாக சற்று இருந்தாலும் வரக்கூடிய நாட்களிலும் அல்லாஹ் மழையை கொடுத்து இந்த உஷ்ணத்தை தணித்து வைப்பானாக. இந்த சூழ்நிலையில் கண்ணியத்திற்குரியவர்களே, வெயிலை குறித்து, கோடை தரக்கூடிய பாடத்தை குறித்து ஷரியத்தின் கண்ணோட்டத்தில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை உங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். முதல் செய்தி, வெயில் என்பது அல்லாஹுடைய படைப்பு. இரவு எப்படி அல்லாஹுடைய படைப்போ, பகல் எப்படி அல்லாஹுடைய படைப்போ, பூமியும் வானமும் அல்லாஹுடைய படைப்போ, அதுபோல் வெயில் காலம் என்பது, கோடை காலம் என்பது, மழை காலம் என்பது, பனிக்காலம் என்பது, இவைகளெல்லாம் அல்லாஹுடைய படைப்புகள் என்பதை புரிய வேண்டும். அல்லாஹ் எந்த படைப்பையும் வீணாக படைப்பது கிடையாது. அதன் நன்மைகள், பலன்கள், காரணங்கள் நம் கண்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் போகலாம். ஆனால் ஒவ்வொரு படைப்பையும் அல்லாஹ் ஏதேனும் ஒரு காரணத்தோடு, காரியத்தோடு, ஒரு பலனை நோக்கமாய் கொண்டு அல்லாஹ் படைத்திருப்பான் என்பதை புரிய வேண்டும். வெயில் கோடை வருகிறது, அதற்கடுத்து காற்று அடிக்கிறது, அதற்கடுத்து பனிகாலம் வருகிறது, அதற்கடுத்து குளிர், அதற்கடுத்து மழைக்காலம் வருகிறது. இப்படி பருவநிலைகள் மாறி மாறி அல்லாஹ் வைத்திருப்பது என்பதும் சில காரணங்களுக்காகத்தான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாத்தி வல் அர்ல், வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பது, வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவையும் பகலையும் மாறி மாறி நான் வரச் செய்வது என்பது லஆயாத்தில் உலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது என்பதாய் சொல்கிறான். காலங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது வீணாக செய்யப்பட்ட மாற்றம் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாய் நோக்கமாய் கொண்டு செய்யப்பட்ட மாற்றம். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யுகல்லிபுல் லைல வன்னஹார், நான் தான் இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்கிறேன், அதை புரட்டுகிறேன். இன்ன ஃபீ ஸாலிக லஇப்ரத்தல் லிஉலில் அப்சார், சிந்திக்கக்கூடியவர்களுக்கு, அறிவுடையவர்களுக்கு அதை சிந்தித்து பார்த்தால் பெரிய பாடங்கள் இருப்பதாய், படிப்பினைகள் இருப்பதாய் அல்லாஹ் சொல்கிறான். காலங்களின் சுழற்சி என்பது, மாற்றம் என்பது ஒரு நோக்கத்தை அடிப்படையாய் கொண்டு செய்யப்பட்ட மாற்றங்கள். அதுபோல்தான் பருவநிலை மாற்றங்கள் என்பது குளிர், கோடை, வெயில், மழை என்று பாலங்கள் மாறி மாறி வருவதும் என்பதும் அல்லாஹுடைய அத்தாட்சிகள். அவைகளில் படிப்பினை இருக்கிறது. நன்மையை நோக்கமாய் கொண்டு அல்லாஹ் வைத்திருக்கிறான். யோசித்து பாருங்கள், காலம் முழுக்க வெயில் அடிக்கவே இல்லை, மழை பெய்து கொண்டே இருக்கிறது. என்னவாகும்? உலகத்தின் இயக்கம் என்பது அப்படியே சீரற்றதாய் மாறி போய்விடும். இந்த பூமி என்பது மனிதன் வாழ்வதற்கு தோதுவில்லாத பூமியாய் இந்த பூமி மாறி போய்விடும். தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தால் விவசாயம் செய்ய முடியாது, பயிர்களெல்லாம் அழிந்து போய்விடும், பூமி முழுக்க வெள்ளக்காடாய் காட்சி அளிக்கும். மனிதனால் தன் வாழ்க்கையை, அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவான். சரி, மழை பெய்யவே இல்லை, தொடர்ந்து வெயில் அடித்து கொண்டே இருக்கிறது, என்ன நடக்கும்? தண்ணீர் கஷ்டம் ஏற்பட்டுவிடும். தண்ணீர் இல்லாத ஒரு வறண்ட பூமியாய் பாலைவன பிரதேசத்தை போல பூமி என்பது எல்லா பகுதியிலும் மாறிவிடும். தண்ணீர் இல்லை என்றால் விவசாயம் செய்ய முடியாது, உணவு பற்றாக்குறை ஏற்படும். மனிதனுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமாய் இருக்கக்கூடிய உணவும் குடிநீரும் பஞ்சம் ஏற்பட்டு ஒருவர் ஒருவர் அடித்து கொள்ளக்கூடிய, மரணிக்கக்கூடிய சூழலெல்லாம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் உலகத்தின் ஓட்டம் என்பது சீரற்றதாய் மாறிவிடும். எனவேதான் அல்லாஹ் சில காலத்தை கோடையாய் ஆக்கினான், சில காலத்தை குளிராய் ஆக்கினான், சில காலத்தை மழையாய் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். பருவநிலை மாற்றங்கள் என்பது அல்லாஹ் சில காரணங்களுக்காக, காரியங்களுக்காக ஏற்படுத்தியிருக்கிறான். அவைகள் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் என்பதை புரிந்து அவற்றை சகித்து கொள்ள வேண்டுமே ஒழிய வெறுப்புணர்வை கக்கக்கூடாது, தவறான வார்த்தைகளை சொல்லி திட்டுவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுல் குதுசியில் அல்லாஹ் சொல்வதாய் சொல்கிறார்கள், யுஸீனி இப்னு ஆதம், மனிதன் என்னை கஷ்டப்படுத்துகிறான், மனிதன் என்னை நோய்வினைப்படுத்துகிறான். எப்படி தெரியுமா? யசுப்புத்தஹர, காலத்தை திட்டுகிறான். வ அனத்தஹர், நானே காலமாயிருக்கிறேன். காரணம், இரவையும் பகலையும் மாறி மாறி வரச் செய்பவன் நான், காலத்தை மாறி மாறி கொண்டு வருபவன் நான். காலத்தை ஒருவன் திட்டினால் என்னையே திட்டியதாய் ஆகும். எனவே அது எனக்கு கஷ்டமாயிருக்கு, நோய்வினை தருகிறது, வேதனை தருகிறது என்று காலங்களை திட்டுபவர்களை குறித்து அல்லாஹு சொல்வதாய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துச் சொல்வதை பார்க்கலாம். கோடை தரக்கூடிய முதல் செய்தி, கோடை சில அசௌகரியங்களை நமக்கு தந்தாலும் சிரமங்களை கொடுத்தாலும் கூட அவற்றை திட்டுவிடக் கூடாது, அவற்றின் மீது வெறுப்பை கோபத்தை கொட்டிவிடக் கூடாது. மாறாய் அவற்றில் பொறுமை காக்க வேண்டும், சகித்து பழக வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் மழைக்காக வேண்டி. இரண்டாவது விஷயம், கோடையின் வெயிலை பார்க்கிற போது, அதன் உஷ்ணத்தை உள்வாங்கிற போது நாம் நினைத்து பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த உலகத்தின் சூட்டையே நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, நாளை மறுமையில் நரக நெருப்பினுடைய சூடு என்பது எவ்வளவு கொடியதாயிருக்கும், எவ்வளவு பயங்கரமானதாயிருக்கும் என்று ஒரு முஃமின் கோடை வெயிலை பார்க்கிற போது நரகத்தின் நெருப்பை குறித்து, அதன் உஷ்ணத்தை குறித்து சிந்திக்க வேண்டும். அதன் மீது ஒரு அச்சம் பிறக்க வேண்டும். அதிலிருந்து அல்லாஹ்விடத்தில் விடுதலை வேண்டி பிரார்த்திக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்கள், யோசித்து பாருங்கள். இன்றைக்கு சாதாரணமாய் கோடை காலத்தில் அடிக்கக்கூடிய வெயிலுடைய அளவு 100 ஃபாரன்ஹீட் என்று சொல்கிறோம். 100 ஃபாரன்ஹீட் என்று சொன்னால் 40 டிகிரி செல்சியஸ். செல்சியஸில் கணக்கிட்டால் 40 டிகிரி தான் வரும். ஒரு மனிதனுடைய உடல் சாதாரணமாய் தாங்கிக் கொள்ளக்கூடிய வெப்ப அளவு அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள் 40 டிகிரி செல்சியஸ். அதை தாண்டுகிற போது ஒவ்வொருடைய உடலுக்கு ஏற்ப மாற்றங்களும் விளைவுகளும் ஏற்படும். எனவேதான் 100 ஃபாரன்ஹீட்டை தாண்டுகிற போது 40 டிகிரி செல்சியஸை கடந்து வெயில் அடிக்கிற போது முதியவர்கள் வெளியே வர வேண்டாம் என்று எச்சரிக்கை செய்யப்படுகிறது. மீறி வருபவர்கள் சில பேருடைய உடல் பலகீனத்தின் காரணமாக மரணிக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கிறோம். காரணம், ஒரு மனிதனுடைய சராசரி மனிதனுடைய உடல் என்பது 40 டிகிரி செல்சியஸ் தான் தாங்கிக் கொள்ளும். 40 டிகிரிக்கு இந்த நிலை. 40 டிகிரி என்பது 100 டிகிரி செல்சியஸ் ஆய் வந்தால் ஒரு தண்ணீரை இப்படி வைத்திருந்தோம் என்றால் அது ஆவியாய் பறந்துவிடும். அதன் வெப்பம், அதன் அனல் சூடு அவ்வளவு தூரம் இருக்கும். 100 என்பது 1100 மாறினால் ஒரு இரும்பை வைத்தோம் என்றால் திரவமாய் மாறி போய்விடும், உருகி போய்விடும். 1100க்கே இவ்வளவு என்றால் நரக நெருப்பினுடைய செல்சியஸ் என்பது நம்மால் எண்ணி பார்க்க முடியாதது. பல்லாயிரக்கணக்கான மடங்கு டிகிரி செல்சியஸை கொண்டதுதான் நரக நெருப்பு என்றால் அதில் நம் உடலை உயிரோடு அல்லாஹ் போட்டான் என்றால் என்ன நடக்கும்? சுக்குநூறாய் போய்விடும். மீண்டும் அல்லாஹ் உயிர் கொடுத்து மீண்டும் மீண்டும் வேதனை செய்து கொண்டே இருக்கப்படும் என்றால் அந்த நரக நெருப்பின் குறித்துண்டான அச்சம் என்பது எவ்வளவு தூரம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். சாலிஹீன்கள் ஒவ்வொரு நாளும் நரகத்தை எண்ணி அழுதார்கள், அல்லாவிடத்தில் மன்றாடினார்கள், பாதுகாவல் தேடினார்கள். மைசரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சஹாபி, அவர்கள் ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு செல்கிற போது அழுவார்கள், சில வார்த்தைகளை பேசுவார்கள், சொல்லுவார்கள், லைத்த உம்மி லம் தலிது நீ, என் தாய் என்னை பெறாமல் இருந்திருக்க வேண்டுமே, நானாம் உலகத்தில் பிறந்திருக்காமலே ஆகியிருக்கணுமே, என்னை பெற்றெடுக்காமலே நான் இருந்திருக்கணுமே, ஏன் நான் வந்தேன் என்று ஒவ்வொரு நாளும் அழுவார்கள். இந்த வார்த்தைகள் ஒரு நாள் தாய் கேட்டால் பரவாயில்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு தாய் கேட்கிற போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஒரு நாள் தன் மகனிடத்தில் கேட்டே விட்டாங்க, ஏன்பா அல்லாஹ் உன்னை நல்லா தானே வச்சிருக்கிறான், எவ்வளவு உபகாரம் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான், யாருக்கும் கிடைக்காத ஈமானுடைய பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது, நாயகத்தின் தோழமை கிடைத்திருக்கிறது, சுஹபத் கிடைத்திருக்கிறது, இவ்வளவு அருள்களை பாக்கியங்களை அல்லாஹ் உன் மீது கொட்டியிருக்க இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்கிறாயே என்ற போது அப்பொழுதுதான் அந்த பெருமகனார் நபித்தோழர் இந்த செய்தியை சொன்னார். நான் குர்ஆனிலே வரக்கூடிய ஒரு வசனத்தை எண்ணி பார்க்கிறேன். வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா, உங்களில் ஒவ்வொரு நபரும் நரகத்திற்கு வந்துவிட்டு தான் சுவனத்திற்கு செல்ல முடியும் என்கிற வார்த்தை. நரகத்திற்கு கடந்துதான் சுவனத்திற்குள் போக முடியும், நரகத்தை பார்க்காமல் யாரும் சுவனத்திற்குள் போக முடியாது என்கிற குர்ஆனுடைய வார்த்தைகளை யோசிக்கிறேன் என்கிறார்கள். ஆம், சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலம் மேலே இருக்கும், அதற்கு கீழ் நரகம், நரக நெருப்பு என்பது கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலம் என்பது இன்றைக்கு இருக்கிற பாலத்தை போல ஒரு விசாலமான பாலம் அல்ல, அது இருவலை சாலைகளை போல பறந்து விரிந்த பாலம் அல்ல. அஹத்து மின சைஃபி வ அதக்கு மின ஷஅரி, நம் முடியை விட மெல்லியதாயிருக்கும், வாளின் முனையை விட கூரியதாயிருக்கும் சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலம். அந்த பாலத்தை முஃமின்கள் நல்லோர்கள் மின்னல் வேகத்தை கடப்பார்கள், இன்னும் சில முஃமின்கள் காற்று வேகத்தில் கடப்பார்கள், இன்னும் சில பேர் மெதுவாய் நடந்து கடப்பார்கள், சில பேர் தத்தி தத்தி கடப்பார்கள், சில பேர் கடக்க முடியாமல் கீழே விழுந்து போய் நரகத்திற்கு சாம்பலாய் போய் விடுவார்கள், நரகத்தின் எரிகொல்லிகளாய் மாறி விடுவார்கள். அப்பேற்பட்ட பாலத்தை கடந்துதான், அந்த நரக நெருப்பை கடந்துதான் சுவனத்திற்குள் போக முடியும். அல்லாஹ் சொல்றான், நரகத்தை நீங்கள் சந்திப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் அதில் வெற்றி பெறுவோமா இல்லையா என்று சொல்லவே இல்லை. என் நிலை என்னாகுமோ என்று எண்ணி நான் அழுகிறேன் அம்மா என்று அந்த பெருமகனார் சொல்லிய வார்த்தைகளை பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன் மனைவியின் மடியிலே தலை வைத்து படுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அழ ஆரம்பிச்சுறாங்க. கணவன் அழுவதை பார்த்து மனைவி அழுகிறார்கள். கணவன் கண்களிலிருந்து கண்ணீர் வருவதை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் அன்றைய காலத்து பெண்கள் அழுதார்கள். உடனே அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு கேட்டாங்க, ஏம்மா அழறேன்னு? நீங்க அழுகிறீங்க, அதான் நாங்க அழறேன்னாங்க. அப்பொழுதுதான் அப்துல்லா இப்னு ரவாஹா தன் அழுகைக்கான காரணத்தை சொன்னார்கள். அவர்கள் சொன்னாங்க, நான் திருக்குர்ஆனிலே வ இம் மின்கும் இல்லா வாரிதுஹா, நரக நெருப்பின் பக்கம் நீங்கள் வந்தே ஆக வேண்டும், அதை கடந்துதான் சுவனத்திற்குள் புக முடியும் என்று சொல்கிறான். அதை யோசித்தேன், வருவேன் என்று சொன்ன அல்லாஹ் எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லவில்லையே, அதை நினைத்து அழுகிறேன் என்று அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு சொன்னார்கள் என்றால், நரக நெருப்பு என்பது அவ்வளவு கொடியது. உலகத்தின் வெயிலினுடைய உஷ்ணத்தை அனுபவிக்கக்கூடிய நாம் அதிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்கு எவ்வளவு எவ்வளவு முன்னேற்பாடுகளை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்கிறோம். வீட்டுக்கு ஏசி வாங்கி போடுகிறோம், முடிந்த அளவுக்கு நிழலின் பக்கம் ஒதுங்கி விடுகிறோம். காத்து இல்லை என்றால் கரண்ட் போய்விட்டால் கரண்ட் தொடர்ந்து இருப்பதற்கு தேவையான வசதிகள் எல்லாம் செய்து கொள்கிறோம். அதே சமயத்தும் இதைவிட பன்மடங்கு பன்மடங்கு கடுமையான அந்த நரக நெருப்பினுடைய உஷ்ணத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்ன செய்தோம் என்று யோசிக்க வேண்டும். அதை குறித்த சிந்தனை ஒவ்வொரு நிமிடமும் நம்மிடத்தில் இருந்தாக வேண்டும். 2011ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற யமன் நாட்டத்தைச் சேர்ந்த தவக்குல் கருமான் என்கிற ஒரு பெண்மணி, ஒரு பத்திரிகையாளர், பெண் விடுதலைக்காக வேண்டி பாடுபட்டவர், பெண் சுதந்திர போராளி என்கிற நோக்கிலே பெண்ணுரிமைக்காக வேண்டி பாடுபட்டார்கள் என்கிற பெயரிலே அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. நோபல் பரிசை பெற்றுவிட்டு வெளியே வருகிறார். பொதுவாகவே ஒரு பதக்கங்களையோ ஏதேனும் உயர்ந்த விருதுகளையோ பெற்றுவிட்டு ஒருவர் வெளியே வந்தால் பத்திரிகையாளர்களெல்லாம் சூழ்ந்து கொண்டு வாடிக்கையாய் சில கேள்விகளை கேட்பார்கள். இந்த தருணத்தை எப்படி உணர்றீங்க? யார் உங்களுக்கு பக்கபலமாய் இருந்தார்? எப்படி இந்த சிந்தனை உங்களுக்கு தோன்றியது? இப்படியெல்லாம் வாடிக்கையாய் சில கேள்விகளை வைத்திருப்பார்கள், கேட்பார்கள். ஆனால் தவக்குல் கர்மான் அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட கேள்வி கொஞ்சம் வித்தியாசமானது. கேட்டார்கள், கடுமையான வெயில் அடிக்குது, மிக ரொம்ப உஷ்ணமாக இருக்கிறது, இந்த கோடை காலத்தில் எப்படி உங்கள் உடல் முழுக்க மறைத்து கொண்டு தலையில் முக்காடை அணிந்து கொண்டு புர்காவை அணிந்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டார்கள். ஒரு இஸ்லாமிய பெண், புர்கா அணிந்த இஸ்லாமிய பெண் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு விருதினை எப்படி பெற முடியும், எப்படி பெறலாம் என்கிற வயித்தெரிச்சலில் கேட்கப்பட்ட கேள்விதான் அந்த கேள்வி. தவக்குல் கர்மான் சிரித்துக்கொண்டே ஒற்றை வரியில் பதில் சொன்னார்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா. இந்த உலகத்தினுடைய வெயிலினுடைய உஷ்ணத்தை தாங்க முடியாமல் இந்த கேள்வியை கேட்கிறீங்க, இதைவிட கொடியது, இதைவிட பயங்கரமானது நரகத்தினுடைய உஷ்ணமாக இருக்கும். நரக நெருப்பினுடைய வேதனை, அது கக்கக்கூடிய அனலும் சூடும் இதைவிட கொடியது. அதை நினைத்து பார்க்கிறேன், இதை நான் கடந்து செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். தவக்குல் கர்மான் சொன்ன வார்த்தைகள் சொந்த வார்த்தைகள் அல்ல, திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தைகள். நாயகத்தை பார்த்து சொல்கிறான், குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, நரக நெருப்பினுடைய உஷ்ணம் என்பது இதைவிட பயங்கரமானதாயிருக்கும்.
இந்த வசனத்தின் கீழ் முஃபஸ்ஸிரீன்கள் ஏன் இறங்கியது என்பதை எழுதுகிறார்கள். அந்த ஆயத்தின் பின்னணியை, வசனத்திற்குண்டான காரணத்தை குறிப்பிடுகிறார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு தபூக் என்கிற யுத்தம் நடைபெறுவதற்குண்டான சூழல் உண்டாகிறது. ரோம் வீரர்கள் இஸ்லாமிய நாட்டை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். ஒரு மிகப்பெரிய படை வருகிறது என்கிற தகவல் நாயகத்திற்கு கிடைக்கிறது. பெருமானார் ஒவ்வொரு நபித்தோழரையும் போருக்கு கிளம்பும்படி விழிப்புணர்வை செய்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள். வழமை போல் கூட இருந்தே குறிப்பிடிக்கக்கூடிய நயவஞ்சகர்கள், துரோகிகள் அவர்கள் சதி பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். சொன்னார்கள், இது கோடை காலமாய் இருக்கிறது, வெயில் கடுமையாய் இருக்கிறது, இந்த வெயிலா போருக்கு போவது, இந்த வெயிலா முகமது நபி போருக்கு எல்லோரையும் அழைத்து கொண்டிருக்கிறார், நீங்கள் வெயிலின் தாக்கத்தை உணர்ந்து வீடுகளிலே இருங்கள், முகம்மது நபியோடு போருக்கு போகாதீங்க. காரணம், போகிற வழியிலேயே நீங்கள் மரணித்து போகலாம். போய் போர் செய்து வீரமரணம் கிடைத்தாலும் பரவாயில்லை, வெயில் கடுமையாய் அடித்துக் கொண்டிருப்பதால் போகிற வழியில் கூட உங்களுக்கு மரணம் ஏற்படலாம், எனவே நீங்கள் போகாதீங்க, இங்கேயே இருங்க என்பதாய் சொன்னார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். ஃபரி அல் முஹல்லஃபூன பிமக்அதிஹிம் கிலாஃப ரசூலில்லாஹ், நாயகத்திற்கு முடிவிற்கு மாற்றமாய் போருக்கு வராமல் பின்தங்கியவர்கள், வீட்டிலேயே அமர்ந்து கொண்டவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். வக்கரிஹூ ஐயுஜாஹிது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபீ சபீலில்லாஹ், தங்கள் உயிரை கொண்டு உடைமையை கொண்டு அல்லாஹ்விற்காக வேண்டி போராடுவதை இவர்கள் வெறுக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, வகாலு லா தன்ஃபிரு ஃபில் ஹர், கடும் வெயில் அடிக்கிறது, உஷ்ணமாய் இருக்கிறது, இந்த வெயில் நீங்கள் போருக்கு கிளம்பாதீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா, இந்த வெயில நினைச்சு பயந்து வராமல் வீட்டில் அமர்ந்து கொள்கிறீர்கள். ஆனால் நரக நெருப்பினுடைய வேதனை என்பது, நரக நெருப்பினுடைய உஷ்ணம் அனல் என்பது இதைவிட கடுமையானதாக இருக்கும். இந்த போருக்கு வராமல் நீங்கள் வீட்டில் அமர்ந்து கொண்டால் நாயகத்தின் வார்த்தைகளுக்கு கட்டுப்படாதவர்களாக ஆகுவீர்கள். அதன் காரணமாய் நரகத்தில் வீழ்ந்தால் அதன் வேதனை எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் எச்சரித்து வசனங்களை இறக்கினான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, கோடை காலம் வருகிற போதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய விஷயம், இந்த வெயிலே இதற்கக்கக்கூடிய அனலே சூடே நம் உடலால் தாங்க முடியவில்லையே, நாளை மறுமையில் அதன் சூடு அதன் வெப்பம் எப்படி இருக்கும், நரகத்தினுடைய வெப்பம் எவ்வளவு இருக்கும், அதிலிருந்து தற்காத்து கொள்ள நம்மால் முடிந்த அத்தனை விஷயங்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் செய்ய வேண்டும் என்கிற சிந்தனை நமக்குள் வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அத்தகைய நல்லோர்களால் சாலிஹீன்களாய் நம்மை ஆக்கியருள்வானாக. நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் காத்தருள்வானாக. உலகத்தில் அடிக்கக்கூடிய இந்த கோடை வெயிலின் தாக்கத்தை உஷ்ணத்தை அல்லாஹ் குறைத்தருள்வானாக. அருள்மழையை பொழிந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில்.